Hi friends, welcome to Riya's Lifestyle-HouseQueen 24/7 channel. இன்றைக்கி வந்து நம்ம சிம்பிளான mutton biriyani recipe தான் பார்க்க போகிறோம். Biriyani செய்ய தெரியாதவங்க கூட இந்த ரெண்டு Trick தெரிஞ்சால் போதும், கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் நல்ல ஒரு அவுட்புட் கிடைக்கும். நான் வந்து ஸ்டார்டிங்கே என்னென்ன தேவையோ நான் வந்து லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். 1 kgக்கு நான் வந்து அளவு கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் ஹாஃப் கேஜி பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹாஃபாக நீங்கள் வந்து டிவைட் பண்ணிக்கோங்க. இந்த 1 kg biryani கண்டிப்பாக வந்து 7 to 8 members ஆச்சு நீங்கள் வந்து சாப்பிட்லாம். குக்கரில் ரீஃபைண்ட் ஆயில் விட்டுக்கோங்க. ஒரு 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் விட்டுட்டு 1 கிலோ மட்டனை நான் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மட்டனோட கலர் நல்லா ஒயிட்டாக சேஞ்ச் ஆகும். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 டீஸ்பூன் தயிர், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் இது சேர்த்து நல்லா லைட்டாக வதக்கினதுக்கப்புறம் ஒரு 3லேருந்து 4 டம்ளர் தண்ணி சேர்த்து மட்டனை மீடியம் ஃப்ளேமில் 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை வந்து நீங்கள் சூப்பாகவும் நீங்கள் குடிச்சிக்கிட்டிங்கன்னா நல்லா சத்து கிடைக்கும்.
நான் இன்றைக்கி வந்து
Biriyani வேக வைக்கிறதுக்காக இந்த தண்ணியை நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம ஏன் தயிர் சேர்க்குறோன்னா அப்போ தான் மட்டன் நல்லா வெந்து வரும். நான் இன்றைக்கி வந்து Biriyani பாட்டில் தான் செய்ய போகிறேன். Biriyani பாட்லேயும் செய்யலாம், ப்ரெஷர் குக்கர்லேயும் செய்யலாம். ஒரே வித்தியாசம் தான். Biriyani பாட்டில் செஞ்சிங்கன்னா 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி, ப்ரெஷர் குக்கரில் செஞ்சிங்கன்னா 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக அரிசி வரும்.
Biriyani பாட்டை வச்சு மீடியம் ஃப்ளேமில் 5 டேபிள் ஸ்பூன்.
ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் ஸ்டார்டிங் எப்பயுமே கீ சேர்த்த மாட்டேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தேவையான ஸ்பைசஸ்லாம் நான் முன்னாடி லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. பிரியாணிக்கு எப்பயுமே ஸ்லைஸாக கட் பண்ணால் தான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட் கிடைக்கும். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த டார்க் ப்ரௌனை விட இன்னும் கொஞ்சம் நல்லாவே ரோஸ்ட் ஆகணும். வெங்காயம் இருக்கிற இடமே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் வெங்காயம் போட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் அரிசியவே ஊற வைக்கணும். நான் இன்றைக்கி வந்து 1 கிலோ அரிசியை ஊற வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதான் நம்பர் 1 Trick என்னென்னா, வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடக்கூடாது, மிளகாய்த்தூளை சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூளை ஜஸ்ட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் கரிஞ்ச விடாமல் ஒரு 30 செகண்ட்ஸ் மீடியம் ஃப்ளேம் வதக்கினதுக்கப்புறம் Trick நம்பர் 2 வந்து கொத்தமல்லி புதினாவை சேர்த்திக்கோங்க. இதுதான் வெங்காயம், மிளகாய்த்தூள், கொத்தமல்லி, புதினா. இந்த ஃப்ளேவரில் அந்த எண்ணெயில் இறங்கும் போது தான் உங்களுக்கு பிரியாணியில் அவ்வளோ டேஸ்ட்டு கிடைக்கும். அப்புறம் 5லேருந்து 6 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம் வதக்கிக்கோங்க. அப்போ தான் பச்சை வாசம் போகும். எப்பயுமே வந்து பிரியாணிக்கு தக்காளி ரொம்ப சேர்த்திங்கன்னா அது தக்காளி சாதம் ஆகிடும், பிரியாணி டேஸ்ட்டு கொடுக்காது. அதனால் இப்போ 8 வெங்காயம் எடுத்திங்கன்னா 4 தக்காளி, அதாவது பாதிக்கு பாதி நீங்கள் தக்காளி எடுத்துக்கோங்க. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா எண்ணெய் விட்டதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துட்டு நல்லா மீடியமில் வதக்கிறதுல மட்டும்தான் நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம அவசரப்பட்டு போட்டோன்னா நமக்கு டேஸ்ட் அந்த ஃப்ளேவர் இறங்காது. ஸோ தக்காளி போட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நீங்கள் வந்து வதக்கிட்டே இருங்க. இது வந்து என் ஹஸ்பண்ட் சொல்லி கொடுத்த Trick தான். ஸோ நல்லாவே அவுட்புட் கிடைக்கும். ஸோ இது
தக்காளி நல்லா வெந்தோடனே நல்லா ஜூஸி ஆனதுக்கப்புறம் 100 ml தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியான தயிர். கொஞ்சம் தயிர் புளிச்சிருந்தாலும் தப்பு இல்லை, ஏன்னா அந்த புளிப்பு தான் நல்லா பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். தயிர் சேர்த்து அதையும் நல்லா ஒரு 2 மினிட்ஸ் வந்து எண்ணெய் நல்லா வதங்க விடுங்க. நான் ஏன் வந்து மிளகாத்தூள் வந்து எண்ணெயில் போட்டேன்னா அப்போ தான் உங்களுக்கு பிரியாணிக்கு நல்லா நேச்சுரலான கலர் கிடைக்கும். நல்லா ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கோங்க. 7லேருந்து 8 நிமிஷம் பக்கம் அந்த மட்டன் வந்து வெந்நீர்லேயே நல்லா வதங்கினோடனே நான் இன்றைக்கி வந்து கறி வேக வச்ச தண்ணி தான் நான் ஆட் பண்ணிக்கிறேன். 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். எனக்கு 3 டம்ளர் தண்ணி கறி வேக வச்ச தண்ணி கிடச்சிச்சு. இன்னும் ஒரு டம்ளருக்கு அரிசி களைஞ்ச தண்ணி நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு சீரக சம்பா ரைஸ் நல்லா வாசமாக இருக்கும். அந்த தண்ணி நீங்கள் ஆட் பண்ணும்போது இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதிச்சு வந்தோடனே அரை மூடி லெமன் புழிஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு நல்லா கக்கியணும். தண்ணி நீங்கள் ஊற்றும் போது உப்பு ரொம்ப எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அரிசியில் நல்லா சாரும். லைட்டாக நம்ம வாயிலே வைக்க முடியாத அளவுக்கு கக்கைக்கூடாது. லைட்டாக கொஞ்சம் ஒரு கல் அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டான பக்குவமாக இருக்கும். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் வேக விட்டுக்கோங்க. 10 நிமிஷம் வேக வச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா அரிசியும் தண்ணியும் ஒன்று சேர்ந்து வரும். அந்த ஸ்டேஜில் நான் ஆல்ரெடி சுடுதண்ணி கொதிக்க வச்சுருந்தேன். அதை வந்து ஒரு தாம்பழத்துலேயோ இல்லை தட்டுலேயோ ஊற்றிட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் அடுப்பை நிறுத்திட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி
பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆகிருக்கும். நான் இப்போ தான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணிப்பேன். அந்த சூட்லேயே நெய் மெல்ட் ஆகும்போது அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும்.
ஸோ இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.